அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 28/6/2025 ஆஷாட நவராத்திரியின் மூன்றாம் நாள். இந்த மூன்று பொருளை ஒன்றாக சேர்த்து பூஜை அறையில் வைத்து இந்த முறைப்படி நீங்கள் வாராகி தேவியை வழிபட்டால் உங்கள் துன்பமெல்லாம் வாராகியின் அருளால் நிச்சயமாக நீங்கும். வருகிற பஞ்சமி ஆசாட பஞ்சமி. ஆசாட பஞ்சமியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர சிறப்பு பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளும் குடும்ப தலைவருக்கு சர்வ சகல வசிய தாயத்து பிரசாதமா அனுப்பி வைக்கப்படும். குங்குமமும் தாயத்தும் பிரசாதமா அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டால் முன்பதிவு செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நவராத்திரியின் மூன்றாம் நாள் 28/6/2025 ஆனி மாதத்தின் 14ஆம் நாள் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் காலை 6 to 7, அதன் பின் காலை 10:45 11:45, அதன் பின் மாலை 5:20க்கு பிறகு நீங்க எப்பனாலும் வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவியோட திருவுருவ படத்தை வந்து நீங்க அலங்காரம் செய்துக்கோங்க. அலங்காரம் செய்து துளசி மாலை சாற்ற வேண்டும். சனிக்கிழமை திருமாலின் அம்சமான வாராகி தேவிக்கு துளசி மாலை சாற்றி நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாராகி தேவிக்கு பிரசாதமாக உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகளை வைக்கணும். உளுந்தினால் செய்யப்பட்ட உணவு அப்படின்னா மெதுவடை வைக்கலாம், உளுந்தையே வேக வச்சு வைக்கலாம், ஜிலேபி உளுந்தினால் செய்யப்படக்கூடிய ஒரு இனிப்பு தான், ஜிலேபி வைக்கலாம். இதை மாதிரி உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகளை வச்சு அது கூட பழங்கள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வைங்க. இந்த நாளில் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் ஒன்றாக சேர்த்து வச்சு அன்னை வாராகியை வழிபாடு செய்யணுங்க. வாராகி தேவி வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக எளிமையான பூஜை முறைகள் தான், ரொம்ப கஷ்டமே கிடையாது. அது மாதிரி வாராகி தேவிக்கு விரதம் இருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான விரத முறைகள் தான். வாராகி தேவியோட விரத முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். இல்லை வாராகி தேவிக்கு நான் 48 நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறேன், 48 நாட்கள் வழிபாடுகள் மேற்கொள்ள போகிறேன், 18 நாட்கள் வழிபாடுகள் மேற்கொள்ள போகிறேன், இது மாதிரிலாம் நீங்கள் வழிபாடு மேற்கொள்ள அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் தெரிவிப்பேன். ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பதில் தெரிவிக்கிறேன். நிறைய பேர் வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான பிரச்சனை, வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் நிறைய, அதுவும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வெளியில சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு இந்த ஆஷாட நவராத்திரியில அன்னை வராகியை தவறாம வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வாராகியின் அருளால நிச்சயமாக நீங்குங்க.
இந்த நாளில் நீங்கள் என்ன மூன்று பொருட்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய கிண்ணத்தை முதல்ல எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுக்கணும். எந்த அளவுக்கு அரிசி எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு தோல் உளுந்தம் பருப்பு எடுக்கணும். தோலோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உளுந்து எடுக்கணும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு, கொள்ளுன்னு சொல்லுவோம்ல, கொள்ளு பயிறு, அந்த கொள்ளு பயிர் எடுக்கணும். அரிசி, உளுந்து, கொள்ளு மூணுமே சம அளவில் இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் தான் வைக்க போறீங்கன்னா மூணு ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவுக்கு வைக்க போறீங்கன்னா மூணு ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அரிசி, உளுந்து, கொள்ளு மூணு வந்து கலவையாக இருக்கணும். அதை மிக்ஸ் பண்ணி பூஜையில் கொண்டு போய் வச்சு அன்னை வாராகிய மனதார வேண்டுங்க. அம்மா, எனக்கு ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நீங்கட்டும், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கட்டும்னு மனதார வேண்டிட்டு அந்த பயிர், அரிசி பயிர் எடுத்து வச்சிருக்கீங்களே, அது மேலே உங்கள் கைகளை வச்சு உங்கள் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள்லாம் சொல்லிட்டு அதன் பிறகு அதை எடுத்து நீங்கள் பசுவுக்கு உணவாக கொடுத்துடலாம். மறுநாள் கூட கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த மூன்று பொருள் நீங்கள் எப்போ வழிபாடு செஞ்சாலும் அன்றைய தினத்தில், அதாவது ஆஷாட நவராத்திரியோட மூன்றாம் நாள் எந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்தாலும் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக கலந்து வச்சு வாராகிய வேண்டுங்க. இந்த நாளில் நீங்க சொல்ல வேண்டிய வாராகி தேவியின் மந்திரம் ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே கமெண்டில் தவறாமல் டைப் பண்ணுங்க. ஏன்னா என்னுடைய ஒவ்வொரு பதிவிலையும் கமெண்டில் டைப் பண்ண வேண்டிய மந்திரத்தை நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே கமெண்டில் டைப் பண்ணுறவங்களுக்கு வாராகி தேவியின் பரிபூரணமான அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் அன்னை வாராகியின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.